ஹலோ, என்னோட அக்கௌண்ட்லேருந்து ஒரு 250 திராம்ஸ் காணா போயிருக்கு. எங்கே போச்சு, எப்படி போச்சு? என்ன கக்க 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 சொல்லு.
எங்கேயுமே போகல, கொஞ்சம் செலவாகி விட்டேன் அவ்வளவுதான்.
அப்படி என்ன செலவு?
நானே எனக்காக வாங்கினேன், வீட்டுக்காக தானே வாங்கினேன்.
அதாவது ரெண்டு நான் வீட்டு அடிச்சேனா, நான் வந்து ஒரே ஒரு நாள் தான் அந்த அது ஆப் பேருனா ஏதோ ஒரு டெமு ஆப்பு, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி கொடுத்தேன் இவளுக்கு.
வீட்டு உபயோக பொருட்கள் சொல்லு. தெரியாது.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில, திடீர்னு ஒரு மெசேஜ், 240 ரூபா காலி. ஏய் இங்கே வா, கக்கூஸ் கதவை அப்புறம் மூடுவ, கக்கூஸ் நீ அப்புறம் மூடு, இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
கக்கூசு மூடுனேன்.
அதுக்கப்புறம் காணா போயிருச்சு. என்ன பண்ணானா, வீணாக்கலை வீண் வீட்டு உபயோகப் பொருட்கள் வீணா செலவு பண்ணல, வீண் செலவு பண்ணலையா, வீட்டு உபயோகப் பொருட்களுக்காக செலவு.
வீட்டு உபயோக பொருட்களா? வீட்டு உபயோக பொருட்கள்.
அப்படி என்ன உபயோகப் பொருட்கள் வாங்கின?
இப்ப நீ அங்க நின்னுட்டு நல்லா மசாஜா இருக்கா, நல்லா கிளீனா அழகா இந்த பஞ்சு போல.
ஃப்ரெஷ் கிச்சன். இல்லை எனக்கு புரியல, ஃப்ரெஷ் கிச்சன் நீ ஆக்குற எந்த பொருள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நீ ஃப்ரெஷ் கிச்சன். ஓ, ஆக்குற பொருள் எதுவும் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, மேட்லயாவது ஃப்ரெஷ் வச்சு போன்னு வாங்கினியா?
இருடா என்ன
செருப்பு பிஞ்சு போகும்.
இருடா என்ன பேச விட.
இரு, நீ ஒன்று இரு இரு நீ ஒன்று ஒன்னா காமிப்பியா, நானும் ஒன்று ஒன்னா இதெல்லாம் தேவைதானா நானும் சொல்லுவேனா, சரியா?
நீ காலை ஏஞ்சி வந்த கால்
ஸோ welcome to வீண் செலவு பண்ணல வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கின Divu.
என்ன சொல்ல விட மாட்டான்.
இப்போ காட்டு, ஃபர்ஸ்ட் என்ன வாங்குனீங்க?
ஃபர்ஸ்ட் நீ இமேஜின் வந்திருக்குமே, உனக்கு மெசேஜ் வந்திருக்குமே, இதுதான் ஐட்டம்ஸ் தான் வாங்கியிருக்காங்க மிஸ்டர் திவ்யா.
என்ன இப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் வரல. உங்கள் பொண்டாட்டி 250 ரூபாய் வீண் செலவு செய்துள்ளார்.
நாட்டு துபாயில வந்து தமிழ்ல உனக்கு சொல்றாங்க.
அது நான் கன்வெர்ட் பண்ணி சொன்னேன், அரபிக்கில் வந்துச்சு, ஆல்மோஸ்ட் லைக் குளு குளுன்னு வந்துச்சு. நான் அதை கன்வெர்ட் பண்ணி தமிழில் சொல்கிறேன்.
ஓகே சரி.
சரி, என்ன மேட்டு வாங்கினேன்?
மேட்டு எதுக்குன்னா கதை திறந்து வந்த உடனே நமக்கு wow fresh chicken
Fresh kitchen mat. Fresh chicken. சரி, ஃப்ரெஷ் சிக்கன்.
fresh kitchen அப்படின்னு சொல்லி பார்க்கறதும் நல்லா இருக்கும். நானும் காலைல ஏஞ்சி வந்தோடனே வாவ் புத்தம் புதுசா இருக்கு அப்படின்னு நினைச்சு நானும் ஏதாவது குக் பண்றதுக்கு எனக்கு ஒரு அப்கிரேட் வேணும்ல.
நான் திரும்பவும் சொல்கிறேன், நீ செய்கிற எதுவும் புத்தம் புதுசாக இல்லைங்கிறதுக்காக, உனக்கு அந்த ஃபீல் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஃப்ரெஷ் கிச்சன் வாங்கியிருக்கியா?
ஆமா, ஏன் இப்ப நிக்கும் போது நல்லா காலு நல்லா பஞ்சு போல இருக்குல்ல, கால் வலி இல்லாம இருக்கு, நல்லா சுவையானதாச்சு.
சரி, ஃப்ரெஷ் கிச்சன் கிச்சன் கிட்ட போட்ட. சரி, மேய்க்கிறது எருமை, இதுக்கு எதுக்குடி பெருமை? செய்கிற சாப்பாட்டுக்கு காலு பஞ்சு மாதிரி வேற இருக்கணுமா?
நான் உனக்கு சொல்ற டைலாக்
இவளுக்கு ஏதாவது கெட்ட வார்த்தை திட்டுவேன்.
நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்னது?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு.
எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்கோம், அப்போ கால் இதை வலிக்குதுல்ல. நீ தானே சொல்ல பழைய மேட்டாவே போட்டுட்டு இருக்க திவ்யா, கொஞ்சமாவது நீ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகு அப்படின்னு சொன்னீல.
நான் சொன்னது எதுக்குன்னா,
அந்த பழைய மேட்டு வாங்கும்போது அந்த பழைய மேட் வாங்கும் போது சொன்னேல,
நான் சொன்னது மேட் அழுக்கா இருக்குடி கழுவி போடுறீன்னு சொன்னதுக்கு தான் இந்த மாதிரியான.
அப்ப கூட நான் வேஸ்ட் பண்ணல.
ஸோ இப்போ கணவர்மார்களே, மேட் அழுக்கா இருக்குன்னு சொன்னீங்கன்னா கார்டு தேய்க்கப்படும், புதிய மேட்டு வாங்கப்படும்.
அந்த மேட்டு நான் பழைய மேட்டு நான் வேஸ்ட் ஆக்கல, குப்பை தட்டில கூட போடல. பாரு, தண்ணிக்கு வச்சிருக்கேன். நம்ம தண்ணி திறந்தோம்னா கீழே விழாம இருக்கிறதுக்கு அந்த மேட்ல போட்டு வச்சுக்கிறது.
ஏ வேணா, யூடியூப் எடுத்துட்டு இருக்கோம், நீ வந்து வாயில ஏதாவது வாங்கிக்காத. தண்ணிக்கெல்லாம் மேட்டு தேவையாடி?
அழகா இருக்குல்ல, அசிங்கமான மேட்டு தான், பட் நல்லா இருக்குல்ல. தண்ணி பிடிக்கும்போது தண்ணி
மேட்டு துவ சரி ஓகேடி. ஃப்ரெஷ் கிச்சன் இருக்கிற இடத்துல போட்ட சரி, இங்கே எதுக்கு லிவிங் ரூமுக்குள்ளே வர இடத்துல போட்டு?
கிச்சன்
அப்படி அது பெருசாக வாங்க கிடைக்கல, இதோட சேர்ந்து தான் வந்துச்சு. அதனால இதை என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் லிவிங் ரூமில் போட்டு வச்சிருக்கேன்.
லிவிங் ரூம் இல்ல, இது பாரு, இவங்களே இது கொடுத்துருக்காங்க. இது வரையும் கிச்சன், ஓகேவா? இதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டே பண்ற ஒரு இடம்.
ஸ்டே பண்ணுற இடமா, செருப்பு வைக்கிற இடம் சொல்லு.
அப்புறமா இது வந்து அவ்வளவுதான், அவ்வளவுதான். அது
அது வந்து குக் வைக்கிற இடம்.
பாத்ரூம் இடம். உடனே பாத்ரூம் பக்கத்துல ஏன் இது வச்சிருக்கீங்கன்னு கேட்காதீங்க.
எங்களுக்கு வைக்க வேற இடம் தெரியல.
இது வந்து பொருட்கள் வைக்கும் இடம்,
பொருட்கள் இல்லை, அது பேர் என்னமோ சொல்ல வந்திய, லிவிங் ஏரியாவா? Store room.
Store room.
எங்களிடம் ரூம் இல்லாத காரணத்தால் செவுத்தோட சாத்தி அடிச்சு அப்பி வச்சிருக்கோம்.
இது ஒண்ணு வாங்கியிருக்கு. இது முன்னாடி இல்லைல்ல, நம்ம வெறும் அட்டைப்பட்டியில வச்சு கவர்ல வச்சிருந்தால
ஸோ இந்த முன்னாடி நம்ம இந்த வீட்டு ஊர்லேருந்து நாங்கள் இந்தியாவிலேருந்து ஒரு பார்சல் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துபாய் வந்தப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு இந்த கோல்டு வின்னரோட அட்டைப்பட்டி, உங்களுக்கு தெரியும், சின்னதாக இருக்கும், 60 by 60 மாதிரி சின்னதாக இருக்கும்.
அட்டைப்பட்டி கொடுத்தாரு.
அந்த அட்டைப்பட்டியில் அழகாக ரேப் பண்ணி கொடுத்துருந்தாரு. இவன் என்ன பண்ணா, உள்ளே இருக்க பொருளையும் யூஸ் பண்ணா, அந்த அட்டைப்பட்டியும் ஒரு யூஸ் பண்ணான். அதுவும் 2 வருஷமோ 2.5 வருஷமோ யூஸ் பண்ணியிருக்கா. பெரிய விஷயம்,
Thank you mister gentleman.
பெரிய விஷயம். ஸோ ஒரு வழியாக மனசு வந்து ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருக்காங்க.
அதுக்கப்புறமா சரி இதை வாங்கியிருக்கேன்.
இது பேர் என்ன? வெஜிடபிள் ஸ்டாண்டா?
இதை வந்து Vegetable stand.
Fruit stand.
ஏ ஓகே, ஏய் வெஜிடபிள்ஸ் தான், ஆனியன் வெஜிடபிள் தானே வரும்.
இது உங்கள் ஊரில் ஃப்ரூட்டாமா?
ஆமாம், வெஜிடபிள் தான் வரும்.
சரி, வெஜிடபிள் தான் வரும். உன்னை வச்சுட்டு தான் நான் வந்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆனியன் வெஜிடபிள்ஸில் தானே வரும். ஆமாம், காய்கறி.
ஏ லூசு, ஆமா நீ காய்கறி.
ஆமாம், ஆனியன் வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கேன்.
ஓகே, இது வந்து காய்கறி ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன்.
கிச்சன் இப்போ அப்கிரேட் ஆயிடுச்சா?
ஓகே,
இப்போவே அப்கிரேட் ஆயிருக்குமே.
உடனே ஒன்றும் இல்லை, ஒன்று
ஏய் ஏத்தி அப்படி அழகா
சிட்டா.
நம்ம மிக்சி அரைக்கும் போது இங்கே பஞ்சு போல நின்று அரைச்சிக்கலாம். கால் நல்லா கால் வலி இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த இங்கே போட்டிருக்கிறது.
எனக்கு ஏதாவது இவ்வளோ செலவு பண்ணி நீ உனக்கு கால் வலி வராமல் இருக்கிறது வாங்குறீல, ஏதாவது கொஞ்சமாக செலவு பண்ணி எனக்கு நீ சாப்பிட்டு வயிறு வலியாக வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கித்தா.
2 வருஷம் 2.5 வருஷம் கொடுத்து நான் நடத்திருக்கேன். என்னைக்காவது வயிற்று வலி வயிற்றால போறது.
சொல்லு. நேற்று தான் அந்த ரீலை பார்த்துட்டு இருந்தேன். உங்கள் பொண்டாட்டிக்கு கிடைச்ச கோப்பை என்னன்னா என் தொப்பை அதானே. நம்பாதீங்க மக்களே, இதெல்லாம் எங்கள் அம்மா சோறும் பாலும் ஊற்றி வளர்த்த உடம்பு இவ கரைச்சிட்டு இருக்கா, வேற ஒன்றும் கிடையாது.
ஓ, எங்க கரைச்ச உடம்ப காட்டுங்க. எங்க என்ன என்ன சொல்றான் பாருங்க.
ஏய் அது இந்த ஒரு டிஷர்ட்டை வச்சு தாண்டி நானே பொழப்பு ஓட்டிட்டு இருக்கேன் குறி.
அதுவும் என்னென்ன சொல்றான் பாருங்க, அதுவே போட்டிருக்கான், அதே மாதிரிதான் போட்டிருக்கான்.
முடிஞ்சிருச்சுல்ல?
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஸோ இந்த ரெண்டு ஐட்டம் வாங்கியிருக்கீங்க கிச்சனுக்கு. வேற நீ கிச்சனுக்கு எது வாங்க?
ஆமா, இதோட அவ்வளவுதான். இதுவே வெறும் நான் 10 ரூபாய் தான் வந்து.
அதென்ன நான் வாங்கி வைக்கிற பாட்டிலாட்டம் இங்கே ஒன்று நிற்கிது, அது என்ன பாட்டில் அது?
ஸ்ப்ரே வந்து ஸ்ப்ரே பார்க்கலாம்.
அதான் நீ வாயில பண்றியா அப்புறம்னா?
வீடு புகுந்து வெட்டுவேன்.
சரி சரி.
ஸ்ப்ரே அது வந்து இது வந்து எப்படின்னா அது அதான் தோசை அப்புறமா அது மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு குக்கிங்க்கு தாளிப்பு அப்புறம் கம்மியாக இது பண்ணும்போது
தாளிப்பு கவனிப்பு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு spray bottle.
Spray bottle.
So 3 item கிச்சனுக்கு மட்டுமே இறக்குமதி பண்ணியிருக்கிற நீ.
நல்லா இருக்குல்ல பார்க்கும்போது. Wow looking what wow looking what.
Already கிழிச்சிட்டு இருக்காங்க. வீட்டை ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணுங்க Divu அப்படின்னு.
ஏய், இதுக்கு மேல எப்படிங்க ஆர்கனைஸ் பண்ண முடியும்? இதுதாங்க நான் க்ளீன் அண்ட் நீட்டா வச்சிருக்கேன், அவ்வளவுதான்.
இவ்வளோ பொருள் இருக்கிறது தப்பு இல்லைங்க கிச்சனில். இவ ஒருத்தி இருக்கால, அதுதான் தப்பு, அதான் ஆர்கனைஸ் ஆகாமல் இருக்குது.
யாராவது சொல்லுங்க, நீங்க இருக்கிறது தான் தப்பு அப்படின்னா சொல்லுங்க. இந்த வீடியோல இருந்து நான் போறேன்.
நான் அப்போவே உடனே டிக்கெட் போட்டுறேன், சீக்கிரம் சொல்லுங்க.
சொல்லுங்க.
உங்கள் கமெண்ட்டுக்கு வீட்டு தேடி பரிசு வரும். சரி ஓகே, வேற என்ன வாங்குனீங்க?
இது அப்புறமா வேற என்ன வாங்கினேன்னா நான் வந்து என்ன மறந்து போச்சுடா. அந்த லைட்டு இதை பத்தியா மியா குட்டி?
வாங்கினதை மறக்கிற அளவுக்கு வாங்கியிருக்கிற என்ன? மியோ மியோ குட்டி ஸ்டாண்டு இது வாங்கி அங்கே வச்சிருந்தா கூட தேவலாம், இங்கே எதுக்கு வச்சிருக்க?
What wow. இது இருக்கு பாத்தியா உள்ள லைட்டு, அதுக்காக இது வெயிட் தாங்கிறதுக்காக மியா குட்டி.
ஸோ பல வருஷங்களுக்கு அப்புறமா ஓட்ட லைட் வாங்கி நாங்கள் ஓட்ட டேப்பு போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் கைஸ். அந்த மீனே காரி துப்பி இருக்கும். நான் ஒழுங்காக அழகாக லைட்டு போட்டு அக்வேரியமில் மெதுவாக அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருந்தேன். அந்த பிலிப்பினி நேரா நேரத்துக்கு சாப்பாடாவது போட்டுட்டு இருந்தோம். உங்க கூட வந்ததுலேருந்து தண்ணியும் மாற்ற மாட்டேங்கிறீங்க, லைட்டும் வாங்கி வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு கழுவி கழுவி துப்பிட்டு இருக்கு அந்த மீன்.
நல்லா இருக்கும்ல பார்க்கறதுக்கு. நான் லுக்கிங் லைக் அ வாவ்.
ஏய் சும்மா எல்லாத்துக்கும் அந்த டைலாக் யூஸ் பண்ணுறதுன்னு.
ஏ மீ நான் என் வீடு நான் தாங்க அப்ரிஷியேட் பண்ணிக்கணும்.
என்னது அப்ரிகேட்டா?
என்ன என்ன எழவி அது?
ஆமா, அப்ரிஷியேட் பண்ணிக்கணும், அப்ரிஷியேட் பண்ணணும்.
அப்ரிசெட்
லுக்கிங் லைக் வாவ் my வீடு.
எடிட்டரே தொக்கா ஒரு காமெடி போடு, அக்கா மாட்டிக்கிச்சு. அப்ரிகேட் பண்ணுமா? சரி, சாவி வைக்கிறதுக்காக ஒரு ஒரு இது நாயுடு, இது முயா உள்ளது,
மியா குட்டி மியாவு
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
அது நாயுடு டாபர் டாக்.
நீ சரி நாய் வித்து மியாவு.
இது நம்ம வோடாஃபோன் நாயுடு, இது பின்னாடியே ஓடி வரும்ல வோடாஃபோன் நாய். ஸோ கண்ணாடி போட்டால் வோடாஃபோன் நாய் கையில் தட்டு எங்கேயும் நிற்கிது.
ஆமா, பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேனே அந்த மாதிரி நிக்குது.
ஏய்
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
ஸோ இது நாங்கள் லைட்டும் இந்த ஸ்டாண்டும் வாங்கியிருக்காங்க Divu அக்கா.
வாங்கியிருக்காங்க Divu.
வேற என்ன வாங்குனீங்க Divu அக்கா?
வேற என்ன வாங்கினீங்கன்னா வந்து இப்போ இது வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு பம்பு.
தண்ணி எப்படி எடுத்து
ஓ, மூட்டை பூச்சியை நசுக்கிக் கொள்ளும் நவீன அது பேர் என்ன, நவீன கருவி ஒன்று வாங்கியிருக்காங்க.
அது தண்ணி இப்படி புச்சுக்கு புச்சுக்கு பண்ணி வெளியே எடுக்கிறதுக்காக.
இப்போ எப்படி எடுத்துட்டு இருந்தீங்க?
இது வந்து கிளாஸ், இது வந்து கப்புலேருந்து எடுத்து அதுக்குள்ள மீன் வந்துடுது.
கப்பு வச்சு மோந்துட்டு இருந்தீங்க.
பாவம் என்ன பண்றது, உயிர் பிழைக்குது.
இப்போ தண்ணி மாத்துறதுக்கான நவீன கருவி ஒன்று வாங்கி வச்சிருக்கீங்க.
ஆமா, நான் மீன் கருவி வாங்கியிருக்கேன்.
உன்னை கொல்றதுக்கு ஒரு நவீன கருவி கிடைக்காம போது போகிறேன் எனக்கு.
அப்புறமா வேற என்ன வாங்குச்சுன்னா,
வேற என்ன அங்கே எங்கே போறா?
இத்தனை வரையும் எத்தனை ஐட்டம் வந்திருக்கு? 1 2 3 4 5 6 6.
6 items.
Bedsheet வாங்கினேன். ஆனால் உள்ள துணி மடக்கி தான் வச்சிருக்கேன். நல்லா என்னோட இதை பாருங்க, ஷெல்ஃப்ஸ் நல்லா மடக்கி இதோ இதை வாங்கியிருக்கேன்.
கேவலமா இல்லை உனக்கே? அது என்ன பெட்டி பெட்டியாக வாங்கி வச்சிருக்கிற?
ஆ ஆ சொல்ல வந்துட்டேன். உனக்கும்
வா, நீ எவ்வளோதான் அடுக்கி பெட்டி பெட்டியாக வச்சாலும் எல்லாத்தையும் தட்டி தூக்கி எறிஞ்சிருவா இந்த தினேஷ்.
பெட்டி பெட்டி பெட்டி. இப்போ மொத்தமாக வைக்கும் போது கொடுக்குற என்ன இருக்கு என்ன இருக்குன்னு பார்த்து எடுக்கிறல. இது வந்து உன்னோட சட்டை டவுசரு வைக்கிறதுக்கு நீ தேடு, இதுல தேடுறியா எடுத்து வச்சு தேடு, அதுலயே குழைச்சு போடுறியா, நான் அப்புறமா மடக்கி வைப்பேன் கொஞ்சம் கொஞ்சமா.
சே, அவ்வளோ நல்லவளா நீ?
இது வந்து நிறைய மடக்கி வச்சிருந்தாதான் தலைவலி ஆகும். இதுனா இப்படிதான் இருக்கு அப்படி சொல்லி மாட்டி மடக்கி வெளியே வச்சிடலாம்.
அவன் அதான் இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி கடிச்ச உடனே நசுக்குன்னு பிடிச்சி கொசுக்குன்னு அமுக்கிறத விட்டு போட்டு ஒரு பெட்டி ஒன்று வாங்குவாங்களாம், அதில் மெதுவாக மடித்து மடித்து வைக்கணுமா. நான் காலையில் அவசர அவசரத்தில் வந்து அதை பிச்சை எடுப்பேன், அதுக்கு தனியாக திட்டு வாங்குவேன். உன் பிளானிங் எல்லாம் கரெக்டுப்பா, ஆனால் என்னை திட்டுறதுக்காக தான் பொருள் வாங்குறேன்னு சொன்னீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணியிருப்பேன்.
ஆமாங்க. நீ ஏன் குலைச்சு குலைச்சு எடுக்கிற? தேவையான பொருட்கள் என்னவோ அது அங்கதான் இருக்கு, அங்க பார்த்து எடுத்துக்கோ. நானே எல்லாம் மைண்ட்ல வச்சுக்க முடியுமா சொல்லு? எல்லாமே நான் உன் கூட வந்துட்டு இருக்க முடியுமா சொல்லு? பால் ஊத்தி வளர்த்தாங்களே உங்கள் அம்மா, இதை சொல்லி வளர்க்கலையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அம்மா கேவலமாக கேட்குறாமா உன்னைய.
அதுக்கப்புறமா பெட்ஷீட் வாங்கினேன், ரெட் கலர் பெட்ஷீட்.
போ,
ஆனா இந்த இங்க இருக்கிற தல்வானியோட
இது என்ன கலர் பெட்ஷீட்டு?
ஓ my God, இது வந்து வெறும் ரெட் வித் ஒயிட்டு, இது பிளாக் வித் ரெட்டு.
இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா சார்? ஆனா இப்படி பண்ணக்கூடாது மனுஷி.
இது வந்து என்னது, இது பேர் என்னடா சொல்லுவாங்க, குளிர்கால கம்பிளி அது.
கம்பிளி. கம்பிளி
ஆனா இது வந்து ரொம்ப திக்கான கம்பளி இல்ல, போட்டாலும் நார்மல் பெட்ஷீட் மாதிரி தான் இருக்கு.
ஒன்றும் இல்லை, இது 10 ரூபாய்க்கு வாங்கணும், அது 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
இது வந்து காட்டன். ஷூ ஷட் அப். இது வந்து காட்டன். இது ஒன்று வாங்கியிருக்கு, பார்ப்போம் இது எப்படி இருக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று வச்சிருக்கேன். ரெட்டு பூ போட்டு நல்லா ஒயிட்ல இருக்கிற மாதிரி. ஆனால் நம்ம இருக்கும்போது ஒயிட்டு உள்ளது வேண்டாம், சரி ரெட்லேயே கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி பூவோட வைக்கலாம் அப்படின்னு வச்சிருக்கேன். பார்ப்போம்.
என்ன டெக்னாலஜியா?
டெக்னாலஜி
டெக்னாலஜியா செலவு பண்ணுறதுல டெக்னாலஜியா?
இதுதான் ஆட்டின் மாதிரிலாம் இருந்தது. இந்த பெட்ஷீட்டு துவைச்சதுக்கு அப்புறமா இது விரிக்கும் போது
அப்படி ஒரு வீடியோ போட போறீங்களா?
ஆமா, நல்லா இருக்கும். அப்புறமா இப்போ ஒருத்தர் வந்திருக்கு, அவ்வளவுதானே.
இவ்வளோ செலவு பண்ணதுனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கா இல்லையா? உங்கள் கிச்சனுக்கு மட்டும் 3 பொருள் வாங்கி செலவு பண்ணியிருக்கீங்க.
சந்தோஷமா இருக்குது ஐயா, ஆனந்தமா இருக்குது ஐயா.
கன்று அதான் எனக்கு கடுப்பாக இருக்குதுயா, காசு கரக்கரன்னு தேய்ச்சி வச்சுட்டு.
ஏன் ஐயா என்னங்க இது? நான் கம்மியா தானே பண்ணேன், இதுல வந்து நீ இது கிடையாது.
தப்பு கிடையாது. நான் இந்த எல்லாத்தையும் பண்ணிட்டு இந்த மாதிரி மூஞ்ச வைக்காத நான் வந்து சொல்லியிருக்கேன்.
அதுக்கப்புறம் அவ்வளவுதான், வேற எதுவும் வாங்கல.
அவ்வளோதான். இத்துடன் புதிய பொருட்கள் வாங்கின வீடியோ நிறைவடைகிறது. இது மாதிரி உங்கள் பொண்டாட்டியும் வீண் செலவுலாம் பண்ண மாட்டாங்க. எல்லா பொண்ணுங்களும் நல்ல செலவு தான் பண்ணுவாங்க. ஏன்னா எப்போவுமே வீடியோ எண்டிங்கில் நான் வந்து பெருமையாக பேசிக்கிறேன், இல்லைன்னா என் கமெண்ட்டில் வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அதனால ஸோ பொண்டாட்டிங்கள்ட்ட காசு ஒப்படைக்கும் போது பார்த்து கீத்து ஒப்படைச்சிங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறத சுருக்கமாக பெருமையோட தெரிஞ்சு வச்சுக்கிறேன்.
அந்த பயம் இருக்கணும். பேர கண்ணா பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கிளா தான் வரும், சிங்கிளா தான் வரும்.
பொண்டாட்டி சிங்கிளாக செலவு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆமாம்,
இவனை கொன்னுடலாமா?
நீ எது சொன்னாலும் என்ன வந்து திட்டிட்டே இருக்காங்க. நல்ல செலவு தான், நல்லா அப்கிரேடா வந்திருக்கு. காலை ஏஞ்சி பார்க்கும்போது கிச்சன் வாசல் வந்து நல்லா அழகா இருக்கு. கிச்சனுக்குள்ள வந்தேன்னா ஒன்னாலேயே சமைக்கணுன்ற ஒரு ஆர்வம் தோணும். அதுக்காக தான் அப்கிரேட் பண்ணிருக்கு.
எனக்கெல்லாம் தோணாது, நீ அடித்து சமைக்க வச்சாதான் உண்டு.
நான் எல்லாம் லீவ் விட்டுருக்கேன் அண்ணாச்சிக்கு, நீ தான் செய்யற.
இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.
அடுத்த எபிசோட்ல சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடை பெறுவது உங்களில் நான் DD atrocities. பாய்.